மகேந்திரன் okay okay. மேலே இருக்கும் ஓடு ஒன்று எடுத்தா ஒன்றாவது ஏசி, இரண்டு எடுத்தால் இரண்டாவது ஏசி, நான்கு ஓட்டை எடுத்து விட்டால் ஏசி ஃபுல்லாக வரும். உண்மைதான் உண்மைதான். ஆமாம், நல்லாயிருக்கும் சுப்பு. மழை நாளில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சுப்பு. அது அப்படியே சல் அடிக்கிற மாதிரி இருக்கும் ஓட்டு வீட்டில் இல்லை. நாங்களாம் வெளியிலலாம் எங்களுக்கு ஃப்ரீயாக போய் நாங்களாம் உட்கார முடியாது. வீட்டுக்குள்ளேயெல்லாம் எல்லாம் வீடை பூட்டி பூட்டி வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு கிடக்கணும். டவுனுன்னா அப்படி தான். கிராமத்து வாழ்க்கையே அது தனி தான். எனி டைம் வெளியிலே அழகாக ஒரு கயிறு கட்டில் போட்டு எல்லாம் அங்கேயே உட்காந்துருவாங்க, படுத்துருவாங்க. இங்கெல்லாம் அப்படிலாம் நாங்களாம் எந்த நேரமும் கேட்டெல்லாம் பூட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். அதான் டவுனில் இருக்கிற வாழ்க்கை. ஏசி காற்றுக்காக ஓட்டை பிரிச்சுட்டு போகிறீங்க. அப்புறம் அப்புறம் மழைலாம் ஊற்றிட போகுது உள்ளே. மழை சாரல் உள்ளே வரும். அதான் சொல்கிறேன், மழை தண்ணி உள்ளே வந்துட போதுங்கிறேன். காற்றுக்காக பிரிச்சிட போகிறீங்க ஓட்டை.
ஆள் லாக் ஆயிடுச்சு.
என்ன சாமி,
ஒன்றும் இல்லை,
கால் லாக் ஆயிடுச்சா?
இங்க பாரு,
அடா லூசு,
எடுக்க முடியல.
காமெடி பீஸ் என்ன மொளக வேணும்னு பண்ணிட்டு இருக்கியா? லூசு.
பயந்துட்டு தானே.
நீ கூட காலை முறுக்கிக்கிட்டியாடுன்னு நானும் பார்க்குறேன், என்னடா அதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டேன். நான் பயந்துட்டேன். எங்கள் எதிர் வீட்டுக்காரங்க லைட் ஆஃப் பண்ணுறதில்ல, அதனால லைட் வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கு.
எதிர் வீட்டுக்காரங்க இல்லை, எதிர் வீட்டில் மேல வீட்டுக்காரங்க, கீழ் வீட்டுக்காரங்க லைட்டே போடாங்க.
மேல் வீ ஆமாம் ஆமாம், கீழ் வீட்டுக்காரங்க லைட்டு போடுறதுல இல்லை, லைட் ஆஃப் பண்ணாங்க, அந்த வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்குல்ல, நல்லாயிருக்கு. யாரை சொல்லிடுறீங்க காமெடி பீஸ் என்று? ஐயோ, நான் உங்களை சொல்லைங்க, நாங்கள் எங்கே சொல்லிட்டோம் காமெடி பீஸ்னு யாரை சொன்னோம்? யார்
காமெடி பேசினே நீ சொல்ல,
காமெடி பீஸ்ன்னு சொல்ல, காமெடி பண்ண என்னடா சொன்னாங்க ஈஸ்வரர்? நம்ம சொன்னோமா?
நீ எதுவுமே சொல்ல, காமெடினே எடுக்கல.
காமெடினே சொல்லவே இல்லை.
Comedy piece piece.
தந்தானான. எங்கடா தட்டிகிட்டே ஒரு கால் இருந்துச்சு, காலு காணாமல் போச்சேன்னு பார்க்குறேன்டா கிஷோரு. தந்தானானே தானே நானே. ஏய் என் நண்டு டூ த்ரீ. நீ தூங்க மாட்ட காலைல பார். நான் ஏந்திரிக்கும் போதே உன்னை எழுப்பி விடுறேன்.
நல்லாவே எழுப்பிடுவோம். நான் எழுந்திருக்காதுண்ணா,
நான் எழுந்திருக்கும் போதே உன்னை எழுப்பி விட்டுறேன்.
நான் எழுந்திருக்க மாட்டேன்.
எழுந்துட்டா கிஷோர், மணி எட்டரை மணி ஆயிடுச்சு, எழுந்துடுறாங்கிற.
இருந்தாலும் ஏழு மணிக்கு தான் எழுந்திருக்கேன் ஒழிய ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திருக்க மாட்டேன்.
அட்ரா புட்ரான்னு எழுந்திருப்ப பத்துக்கு, அட்ரா புட்ரான்னு எழுந்திருப்ப பத்துக்கு. எழுந்திருச்சு கடகன்னு கிளம்பு.
நான் அஞ்சாவது படிக்கும் போதெல்லாம் ஒன்றை விட
டைமை எல்லாத்துலேயும் மாற்றி வச்சுன்னா அப்போ என்ன கிஷோர் பண்ணுவ?
அவ்வளோதான், நான் நல்லா தூங்குவேன்,
எல்லாத்து இல்லை, வாட்சில் செல்லில் எல்லாத்துலேயுமே டைம் வந்து எல்லாத்துலேயும் மாற்றி வச்சுட்டு உன்னை எழுப்பி விட்டுறணும். அப்போ அப்போ டைமை பார்த்து குளிக்க போகவே போக மாட்டியா?
போக மாட்டேன்.
எல்லாத்துலேயும் பார்த்து மாற்றி வச்சுட்டா என்ன பண்ணுவேன்?
என் வாட்சியில் தான் உனக்கு டைமே மாற்ற தெரியாது, எப்படி மாற்றுவேன்?
இந்த செல்லு இந்த செல்லு அந்த செல்லு கடிகாரம் எல்லாத்தையும் மாற்றி வச்சிட்டா என்ன பண்ணுவ?
என் வாட்சில் பார்த்தாலே தெரிஞ்சிடும் என்ன டைம், என்ன டைமு, இன்னைக்கு என்ன டேட்டு, என்ன நாள் எல்லாம் நம்ம ஆ ஆ
என்ன பண்ணுவ நீ அப்படின்னு இருக்கால? அப்படி இருக்கா? ஆ
நம்ம செட் பண்ண டேட்டு வரலன்னா
ஆ அப்படியாடா கிஷோரு?
என்னமோ சொல்லணும்.
ஏதோ காமெடியில் சொன்ன மாதிரி அவ்வளோ சத்தமாகவே கேட்குதா? நாங்கள் எங்கள் பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் சுப்பு.
நானா அஞ்சாவது படிக்கும் போதெல்லாம் உன்னை விட சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சு குளிச்சுட்டு நான் தான் உன்னை எழுப்பிடுவேன்னு.
அடேய்,
அஞ்சாவது படிக்கும் போதெல்லாம்
அஞ்சாவது படிக்கும் போது எங்கே இருந்தோம்?
இங்கே தான், அங்கேருந்து தான் அப்புறமேட்டு பாதியில் இங்கே வந்துட்டோம்.
அஞ்சு ஆறு ஏழு, அஞ்சாவது படிக்கும் போது இங்கே வந்துட்டோமாடா கிஷோரு?
ஆ பாதியிலேயே.
ஏழு ஆறு ஏழு, ஆமாம், அஞ்சாவது படிக்கும் போதே வந்துட்டோம் நினைக்கிறேன்.
அப்போ தானே நானும் முன்னாடிலாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு.